நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது twenty four news Tamil.
வணக்கம். Twenty four news Tamil செய்திகளுக்காக செய்தி வாசிப்பவர் வித்யா. தமிழ்நாடு அரசு கல்லூரி கௌரவ விரிவுரையாளர்கள் கூட்டமைப்பு சார்பில் நாகர்கோவில் அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில் பணிபுரிந்து வரும் முப்பதுக்கும் மேற்பட்ட கௌரவ விரிவுரையாளர்கள் தங்களின் நீண்ட நாள் கோரிக்கைகளை நிறைவேற்ற வலியுறுத்தி பணி புறக்கணிப்பு போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இந்த போராட்டம் கல்லூரி வளாகத்தில் இன்று தொடங்கியுள்ள நிலையில், வகுப்புகளையும் கல்வி பணிகளையும் புறக்கணித்து கௌரவ விரிவுரையாளர்கள் ஒன்றிணைந்து தங்களின் ஐந்து அம்ச கோரிக்கைகளை முன்வைத்து முழக்கங்களை எழுப்பினர். கௌரவ விரிவுரையாளர்கள் கூறுகையில், தற்போது எங்களுக்கு ஆண்டுக்கு பதினோரு மாதங்கள் மட்டுமே ஊதியம் வழங்கப்படுகிறது. எங்களுக்கு பனிரெண்டு மாதங்கள் ஊதியம் வழங்கவும், பெண் கௌரவ விரிவுரையாளர்களுக்கு மகப்பேறு விடுப்பு வழங்க கோரியும், பல்கலைக்கழக மானிய குழு கௌரவ விரிவுரையாளர்களுக்கு நிர்ணயித்த ஊதியத்தை வழங்க கோரியும் நாங்கள் தொடர்ந்து பல ஆண்டுகளாக பல்வேறு போராட்டங்களை நடத்தி வருகிறோம். அதன்படி தற்போது பணி புறக்கணிப்பு போராட்டத்தை நடத்தி வருகிறோம். கோரிக்கைகள் நிறைவேறும் வரை போராட்டம் தொடரும் என்றும், விரைவில் அரசு தரப்பில் உரிய பேச்சுவார்த்தை நடத்தப்பட்டு உரிய நிவாரணம் கிடைக்கும் என நம்புவதாக தெரிவித்தனர். இந்த பணி புறக்கணிப்பு போராட்டம் காரணமாக நாகர்கோவில் அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில் சில துறைகளில் வகுப்புகள் பாதிக்கப்பட்டதாகவும், மாணவர்கள் கல்வி பாதிக்கப்படாமல் அரசு விரைந்து தீர்வு காண வேண்டும் எனவும் கோரிக்கை எழுந்துள்ளது. Twenty four news Tamil செய்திகளுக்காக கன்னியாகுமரி மாவட்ட செய்தியாளர் டாக்டர் ஆபீஸ் ராஜா.